இன்னைக்கு பல்வேறு உண்மைகள் வெளிவர துவங்கி இருக்கிறது, thanks to social media. ஏன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் இருப்பது போல கருத்துரிமைக்கு எதிர்ப்பு, சரியான வார்த்தை பிரயோகம், fascist forces are so strong in Tamil Nadu. நான் அதுக்கான ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு மற்ற விஷயத்துக்கு வரேன். நான் நீங்கள் பார்த்தா சென்ற மாதம் ஆர்கியலாஜிக்னு சொன்னாலே டாக்டர் நாகசுவாமி அவர்கள்னு சொல்லலாம் நம்ம. அந்த மாதிரியான ஒரு பெரியவர், father of archaeology in India. அவர் ஒரு நானோஜெனியன், அவர் காலமானார். அவர் பத்மபூஷன் நாகசுவாமி அவர்கள். அரசாங்க சம்பிரதாயம் பத்மா அவார்டிஸுக்கு அரசு மரியாதை கொடுக்கறதுங்கிறது. இது ஒன்றும் யாரும் போட்ட தயவு இல்லை, பிச்சை இல்லை. ஆனால் ஒரு தீக்காக்காரர் எங்கூர் தான், ரொம்ப நல்லதுகளுக்கும் எங்கூரை சொல்லலாம், இந்த மாதிரி கேவலமானதுகளுக்கும் எங்கூரை அடையாளம் சொல்ல முடியும். அது மாதிரி காரைக்குடியை சேர்ந்த சுப. வீரபாண்டியன்னு ஒரு ஃபேசிஸ்ட், அந்த பாடி இருக்கு இன்னும். அதாவது இவன் என்னவோ மனிதாபிமானத்துக்கு பிறந்த மாதிரி பேசுவானுங்க, மனிதாபிமானமே இல்லாத மனித பண்பற்ற ஒரு கும்பல். அவர் சொல்றாரு, இவருக்கு அரசு மரியாதை கொடுக்கக்கூடாது. நல்ல வேளையா என்ன காரணம்னு சொல்லிட்டான். அந்த காரணத்தை சொல்லாம இருந்தால் நம்மளே தலையை பிச்சுக்க வேண்டியதுதான். எதுக்காக சொன்னான், ஏன் கொடுக்கக்கூடாது? திருக்குறளை பற்றி அவர் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார், அதனால கொடுக்கக்கூடாது. அந்த திருக்குறளை பற்றி என்ன எழுதியிருக்கிறார்? The caption of the book என்ன? Thirukkural the abridgement of the Shastras. அதுலேருந்து ஆரம்பிச்சா சனாதன தர்மத்துக்கு நம்ம வந்துடலாம். அதாவது வள்ளுவர் பற்றியோ அல்லது வள்ளுவம் பற்றியோ இவன் நினைச்சதை சொல்லலைன்னா அவங்கள இவங்க வந்து சமமாக நடத்த மாட்டான்.
அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? நான் ஒரு புஸ்தகத்தை கையில் எடுத்துட்டு கவர் டு கவர் முடிக்காமல் அடுத்த வேலை பார்க்காத ஒரு புக்கு படித்தேன்னு சொன்னால் அது அந்த புஸ்தகம் தான். ஏன்னா திருக்குறளே எப்படி வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது, இன்னைக்கு ஏன் இந்த மாநாடு, இதன் அவசியம் என்ன, இது ஏன் ஸ்ப்ரெட் ஆகணும்? நீங்க திருக்குறள் வடிவமைத்திருப்பது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். ஏன்னு சொன்னா மனித குறிக்கோள் தர்மார்த்த காம மோட்சம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சுடிதார் போட்ட கவிஞ ஒருத்தன் உண்டு தமிழ்நாட்டில், வைரமுத்துன்னு பேர். அந்த ஆள் சொல்கிறான் மீட்டு, அது பல மீட்டூஸ். நீங்கள் அந்த கவிஞர் வைரமுத்து நீங்கள் பார்த்தா ஆண்டாள் நாச்சியார் அவர்களை அவமானப்படுத்தினதுக்காக நான் ஒரே ஒரு தானே அடித்தேன். காரணம் என்ன, அவர் பதிமூணு தடவை அடிச்சிருக்கார். அதனால அவர் வள்ளுவர் பற்றி எழுதுறார். இப்ப இன்னைக்கு இருக்கிற design, why there is need for Hindu ஒற்றுமை மற்றும் சனாதன எழுச்சி. முதல்ல காட் is nowhere நானுங்க. நம்மால் என்ன பண்ணா கெட்டிக்காரத்தனமா அந்த டபிள்யூவை இன்னென்ன நாத்திட்டான், காட் is now here. பார்த்தான் சாமியில் பெரிய சாமி, சின்ன சாமி, தமிழ்சாமி, சம்ஸ்கிருத சாமி. இதை நான் இங்கே சொல்லலாம், தமிழ் திரு வேற இருக்காருங்க. என்ன இப்போ இதை பேச ஆரம்பிச்சிருக்கான். அப்போ வைரமுத்து என்ன சொல்றாரு அந்த கட்டுரையில்? சனாதன ஹிந்துவாதிகள் மனித குறிக்கோள் சதுர்வித புருஷார்த்தம் தர்மார்த்த காம மோட்சம் என்பார்கள். ஆனால் வள்ளுவர் தமிழன் என்கின்ற காரணத்தால் மோட்சத்தை ஏற்கவில்லை. கரெக்டா ஒளி எங்க கொடுக்க வரான்னு அதை புத்திசாலித்தனமா பண்ணினா கூட பரவாயில்லை. நம்மள மாதிரி நாலு பேர் இதுக்குன்னே உட்கார்ந்துருக்கோம். நீங்க முதல் அகராதி பத்தாவது குறள் என்ன? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். மோட்சம் அங்கேயே வந்துருச்சுல்ல. ஏன் மோட்சத்துக்கு தனியா ஒரு சாப்டர் வைக்கல?
வள்ளுவர் திருக்குறளை மூணா பிரிச்சு அறம்பொருள் இன்பம், தர்ம அர்த்த காமம், இந்த மூணை சொன்னவர் மோட்சத்தை பத்தி ஏன் சொல்லல? ரொம்ப பேர் நம்ம ஆட்களே, ஹிந்துக்களே, ஹிந்து மதத்தில் நம்பிக்கை இருப்பவர்களே என்ன நினைக்கிறோம், இது சதுர்வித புருஷார்த்தத்தை வரிசைப்படுத்தி இருக்கிறார்கள்னு நினைக்கிறோம். தப்பு. அது வரிசைப்படுத்தலை. தர்மம் ஆதாரம், தர்மத்தின் மூலமாக பெறுகின்ற அர்த்தம் பொருள், அது அட்மிட்டட். அதாவது வியாபாரம் பண்ணி புழைச்சா அது தர்மத்தின் வழியிலான அர்த்தம் தேடுதல். ஹஷீஸ் கடத்தினா, கஞ்சா வித்தா அது தர்மத்தின் வழியிலானது அல்ல. அதனால இது வரிசைப்படுத்தவில்லை. தர்மார்த்தம், தர்மத்தின் மூலமான பொருளீட்டல். அதே மாதிரி தர்மத்தின் மூலமாக இன்பம் துய்த்தல். கல்யாணம் பண்ணிண்டு குடுத்தனம் பண்றான், தர்மத்தின் மூலமாக இன்பம் துய்த்தல். திருமணம் கடந்த உறவுங்கிறான், அது அயோக்கியத்தனம். சரியா? பெரியவா நான் தப்பு சொல்லிட்டேன்னா சொல்லலாம். இப்ப புரியறதா? தர்மத்தின் மூலமாக பொருளீட்டல், தர்மத்தின் மூலமாக இன்பம் துய்த்தல் இருந்தால் மோட்சம் ஆட்டோமேட்டிக். அதனால மோட்சத்துக்கு ஒரு சாப்டர் வைக்கல வள்ளுவர். ஏன்னா அவர் தமிழை வச்சு பொழைச்சவர்ல, அவரால் தமிழ் பொழைச்சது, அதனால there is a difference. ஆக இன்றைய தினம் இந்த சனாதன தர்மம் பற்றி பல்வேறு விதமான உருட்டல்கள். இப்போ அதுதான் நமக்கு தெரியாது. வந்து செம அப்படிங்கிறான் அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியல, மாஸ் புரியல. ராஜா நேத்திக்கு ஜோதிகாங்கிற பேர் ஏன் அதில் வந்திருக்குன்னு சொன்னார், மாஸ் அப்படின்னு போட்டிருக்கான் இன்னைக்கு, அதனால சொல்றேன் நான். இது பற்றின புரிதல் நமக்கே கம்மியா இருக்கு. நீங்க இப்போ எல்லாருக்கும் காமன் பார்லன்ஸில் சாதாரண காமன் மேனுக்கு புரியிற விஷயத்த சொல்றது பெட்டர். ஹிந்துங்கிறதே இல்லை அப்படி ஒருத்தன் ஆரம்பிச்சான். ஆங்கிலேயன் வந்துதான் உன்னை ஹிந்துன்னு சொன்னான்றான். ஆமாம், பிரிட்டிஷ்காரன் இங்கே என்ன சொல்லி வந்தான்?
East India company. ஏண்டா அவன் வர்றதே இந்தியா இருந்தது, இந்தியாவை அவன் தான் உருவாக்கினான் அப்படின்னு சொல்கிற. நான் ஒரு புஸ்தகம் இன்றைக்கும் வச்சுருக்கேன் நான், but it is not under publication now. India mother of us all அப்படின்னு அந்த புஸ்தகத்தோட டைட்டில். அதில் ஃபஸ்ட்டு வரியே அந்த நான் பேசினா ராஜா அது ரெடின்றுவான், வரம்பு மீறினார்ன்றுவான். அதில் சொல்கிறான், it is the boot lickers of British alone say that British created India. இது என்னோட வார்த்தை இல்லை, அந்த புஸ்தகத்தினுடைய ஓப்பனிங் ரிமார்க்ஸ். அவன் அதில் சொல்கிறான், சர் வில்லியம் டியூரண்ட்னு சொல்லி an American philanthropist, அவர் சொல்கிறாரு, India through Sanskrit for our languages. இது யாரும் உலக பிராமணர் சங்கத்தில் போட்ட தீர்மானம் இல்லை, அவன் டியூரண்ட் சொன்னது. வில்லியம் டியூரண்ட் என்ன சொல்கிறான், India through Sanskrit for our languages. மாதாலேருந்து mother, பிதாலேருந்து father, பிராத்தாலேருந்து brother. அதனால் அவர் சொல்கிறார், அவர் பகுத்தறிவுவாதிங்கிறதுனால சொல்கிறார், ஒத்துக்கிறார். India through Sanskrit for our languages, through the Arabic numerals for our mathematics. அது இந்தியன் நியூமரல்ஸ், பட் வெஸ்ட்டுக்கு it went through Arab. அதனால அவன் சொன்னான் அராபிக் நியூமரல்னு. ஆனால் நம்ம கணக்கு வாத்தியார் இன்னமும் சொல்லி கொடுக்குறாரு அராபிக் நியூமரல்னு. அவன் அப்டேட் பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம பண்ணிக்கிறது இல்லை. Through the village administrative system for our democracy, through the tenets of Buddhism for our religion, India is mother of us all. India ஏன் அனைவருக்கும் தந்தை, எங்க எல்லாருக்கும் தாய்? வில்லியம் டியூரண்ட் சொல்றார், India through Sanskrit for our languages, through Arabic numerals for our mathematics, through the village administrative system for our democracy, through the tenets of Buddhism for our religion, India is mother of us all. இப்போ சொல்கிறான், நாங்கள்லாம் தலித் இல்லை, ஆதி பௌத்தர்கள்ங்கிறான். அப்போ புத்தர் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன இருந்தது? அதாவது அவன் முட்டாளா நம்மளை முட்டாள் நினச்சுட்டானான்னு நமக்கு தெரியல. See, they are Protestants of Hindu religion. எப்படி கிறிஸ்டியானிட்டியில் கேத்தலிக்கு ஒரு ப்ராட்டஸ்டன்ட் வந்தானோ அது மாதிரி, பட் ப்ராட்டஸ்டன்ட் கிறிஸ்டியன் தானே கிளாசிஃபை பண்ணுறோம். So Buddhist are also Hindus. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
நம்ம நாட்டில் எல்லாமே டாக்குமெண்டடாக இல்லை, நம்ம வச்சுக்கல. அதனால காரணம், இந்து மதத்துக்கு, சனாதன ஹிந்து தர்மத்துக்கு ஃபவுண்டர் கிடையாது. இது யாரால் நிர்மாணிக்கப்பட்டது? இஸ்லாம் முகமது நபியால் நிர்மாணிக்கப்பட்டது. கிறிஸ்தவம் ஜீசஸ் கிரைஸ்டால் நிர்மாணிக்கப்பட்டது. ஹிந்து மதத்தை நிர்மாணிச்சது யாரு? இத மகா சுவாமிகள் சொல்றார். இப்ப நான் சொல்ல வர்றதை சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ அயோத்தியா மன்றம் பற்றி சட்டமன்றத்தில் பேசினாலே ஏதோ ஏழைப்பாழைகளுக்கு சம்பந்தமே அது இல்லைங்கிற மாதிரியா ஒரு லுலு முதலாளியோட, லுலு முதலாளி தானே யூசுப் அலி, அவனுக்கு நடபாவாடை போடுறவர் பேசுகிறாரு சட்டமன்றத்தில். மகா சுவாமிகள் தெய்வத்தின் குரலில் சொல்கிறார், இவ்வளவு நல்ல தர்மத்துக்கு ஒரு பேர் இல்லையே அப்படின்னு ஒரு வருத்தம். அது அப்படியே இருக்கட்டும். இது எல்லாமே I just code மகாசுவாமிகள், எதுவுமே என் வார்த்தை இல்லை. ஒரு நாள் நான் மடத்திலே ஓய்வெடுத்து கொண்டிருந்தேன். அப்போ சிப்பந்தி வந்து, ராமன் வந்திருக்கான், உள்ள வர சொல்லட்டுமான்னு கேட்டான். நான் என்னை அறியாமலே எந்த ராமன் என்று கேட்டேன். அப்பொழுது அந்த சிப்பந்தி சொன்னார், சுவாமி மடத்தில் ஒரு ராமன் தானே இருக்கிறான், எந்த ராமன் என்று கேட்கிறீர்களே. என் வருத்தம் நீங்கியது. எந்த வருத்தம் நீங்கியது? இவ்வளவு உயர்ந்த இந்த சனாதன தர்மத்திற்கு ஒரு பேர் இல்லையேங்கிற வருத்தம் நீங்கியது. ஏனென்றால் எங்கள் ஊரிலே விழுப்புரத்தில் நான்கு ராமன்கள் இருந்தார்கள். அதனால் அடையாளப்படுத்துவதற்காக, டு ஐடென்டிஃபை, ஒருவரை நெட்டை ராமன் என்றும், ஒருவரை குட்டை ராமன் என்றும், ஒருவரை கருப்பு ராமன் என்றும், ஒருவரை சிவப்பு ராமன் என்றும் அடைமொழி வைத்து அழைத்தோம். ஒரு ராமனே இருக்கின்ற காரணத்தால் அடையாளப்படுத்த தேவையில்லை. ஆகவே பிற மதங்கள் தோன்றுவதற்கு முன்பாக சனாதன தர்மம் மட்டும் இருந்த காரணத்தினாலே இதை தர்மம் என்றே அழைத்தோம். அவ்வளவுதான். அதனால இதுக்கு வேற பேர் தேவையில்லை.